ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை. இதுதான் புள்ளி. இப்ப அது கொஞ்சம் கூடியிருக்கலாம். ஆனால் என்ன நியாயம் அது? நானூத்தி இருபத்தி ஏழு பேர் வேலை செய்கிற இடத்தில் இருபத்தி ரெண்டு பேர் போக மீதம் நானூத்தி சில்லற பேர் வெறும் பார்ப்பனர்களாக மேல் ஜாதிக்காரர்களாக இருக்கிற நிலையில் இருபத்தி ஏழு சதவீதம் நமக்கு வேணும்னு கேட்டா கொடுக்க கூடாது என்று அவர்கள் போராட்டம் நடத்தினால் கொடுத்தாக வேண்டும் என்கிற போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டுமா வேண்டாம்?
மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லியில் ஒரு பிரிவு மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் கடந்த சில நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லி, அலகாபாத் உள்ளிட்ட இடங்களில் அவர்களுடைய போராட்டம் நீடித்து வருகிறது. இந்நிலையில் இடஒதுக்கீட்டை ஆதரித்து பீகார் தலைநகர் பாட்னாவில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மாபெரும் பேரணி நடத்தினர். அமைதியாக பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மீது போலீசார் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினர். இதில் மாணவர்களும் பத்திரிகையாளர்களும் படுகாயமடைந்தனர்.
निर्दोष भी मारा जाता है। ठीक है, कोई।
பாஜக கூட்டணி அரசின் இந்த நடவடிக்கைக்கு மாணவர் சங்கங்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.